மங்களகாரகன்னு சொல்லக்கூடிய குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மீன ராசிக்காரர்களுக்கு வணக்கம். பொதுவா மீன ராசிக்காரங்க மீன் அழுத யாருக்கு தெரியும்? மீனுக்கு தாகம் எடுத்தா யாருக்கு தெரியும்? அப்படிதான் மீனம் அழுதானே யாருக்கு தெரியாது, மீனத்துக்கு வலிக்குதானே யாருக்கு தெரியாது. சோ மீன ராசிகளுடைய கஷ்ட நஷ்டங்களை யாருக்கும் தெரியாத வண்ணம் மறைக்கக்கூடியவங்களும் இவங்க தான். தெரிஞ்சாலும் யாரும் உதவி பண்ண ஆட்கள் கிடையாது. இப்படி வாழ்க்கை ஏதோ ஒரு வகையில உண்மையும் உழைப்பும் உங்களை வந்து தூக்கி பிடிச்சிட்டு இருக்கு. ஆனா என்னைக்காவது ஒரு நாள் நம்ம வாழ்க்கையும் நல்ல வகையில மாறும். நான் யாருக்கும் துரோகம் பண்ணல, கடவுள் எனக்கு துணை வருவாங்கன்ற நம்பிக்கையோட வாழ்றீங்க இல்லையா? அதற்கு தகுந்த மாதிரி இந்த பதிவு அப்படிங்கிறது மீனராசிக்கு பத்து நல்ல விஷயங்களை கொண்டு வந்திருக்கு. எதனால அப்படின்னா இந்த ஆனி மாதத்துல சில கிரகங்கள் உங்களுக்கு சாதகமா இருக்குது. அதாவது வருட கிரகங்கள் சாதகமா இருக்காங்களா இல்லையோ, மாத கிரகங்கள் உங்களுக்கு சாதகமா இருக்கு. அந்த வகையில அந்த ஆனி மாதம் ஜென்ம சனிலுமே மீனராசிகளுக்கு மிகப்பெரிய யோகம் இருக்கு. சொல்லப்போனா பொற்காலம் ஆரம்பம்னு சொல்லலாம். அது எப்படிமா, நாங்களாம் நல்லா இருந்தா இந்த உலகம் வந்துட்டு அழிஞ்சிருமே, நாங்க தான் கஷ்டப்படுறதுக்குனே பிறந்த ஜென்மமாச்சு, இப்படி கூட நீங்க வருத்தப்படுவீங்க. ஆனா மீனராசிக்காரங்களே, உங்களுடைய நேரம் காலம் சாதகமாக இருக்க புதன்கிழமைகள்ல குலதெய்வ வழிபாடு தவறாம செய்யுங்க, நன்மைகள் உண்டாகும். அடுத்த பற்கள், தலைவலி, காது, மூக்கு, தொண்டை, தலையிலிருந்து கழுத்து வரைக்கும் இருக்கக்கூடிய உறுப்புகள்ல சில பிரச்சனைகள் வரும், கவனமா இருக்கணும். அதுபோல வண்டி வாகனங்களை இயக்குறப்போ அதீத கவனம் தேவை. ரத்தத்துல பரவக்கூடிய தொற்று நோய்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ மீனராசி இந்த ஆனி மாதத்துல மத்த எல்லா விஷயங்களும் நல்லதாக இருந்தாலும் ஆரோக்கியத்துல பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால ஆரோக்கியத்துல கவனம் தேவை, அதீத கவனம் தேவை. இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? மத்தபடி அனுகூலம்னு பார்த்தோம்னா உடற்பயிற்சி பண்றது எக்காரணத்தை கொண்டும் விட்டுடக்கூடாது. அதே போல புதன்கிழமைகள்ல குலதெய்வ வழிபாடு செய்யணும், இது அனுகூலம். மரண பயம்ங்கிறது படிப்படியா நீங்கும், சுப விரயம் உண்டாகும். இதோட சில நேரங்களில் மீனராசிகளுக்கு வரவுக்கு மீறிய செலவு இருக்கும். ஆனா அதற்கு ஏத்த மாதிரியே பண வரவு கிடைக்கும். அது உங்களுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தும், முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். இது மட்டும் இல்லாம ஜென்ம சனின்ற பாதிப்பு இருக்கு இல்லையா, சூரியனுடைய ஆதிக்கம் கண்டிப்பா பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால அரசு துறை, அரசியல்வாதிகள், தனிப்பட்ட துறை, உத்தியோகம், மேலதிகாரிகள், கோர்ட்டு கேஸு, வழக்கு, இது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே இப்ப அனுகூலமான அமைப்பு. ஜென்மத்துல சனி இருக்கிறதுனால புதிய தொழில் தொடங்கலாம், நினைச்சதை நடத்திக்கலாம். இதோட முன்னேற்றம்னு பார்த்தோம்னா நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு நீங்க எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் நடக்கூடிய அமைப்பு இருக்கு. தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம் உண்டு, அனுகூலம் காணப்படுது. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுகளால முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. இதோட இழுபறியாக இருந்த எல்லா வேலையுமே படிப்படியாக மாறும். அதுவே நீங்க கண்கூட பார்க்க முடியும். நல்ல காலகட்டமா இருக்கும். ஏற்றம், லாபம், தொழிலில் இருந்த சிக்கல்கள் தீர, மனசுல இருந்த கஷ்டங்கள் தீர, உத்தியோகத்துல அபரிவிதமான ஏற்றத்தை பெற, சந்தோஷத்தை பெறக்கூடிய அமைப்பு இப்போ உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. குறிப்பா தாய் வழி உறவுகளால அனுகூலத்தை பெற்றுக் கொடுத்தாலும் ரத்த பந்த உறவுகளால எந்த விதமான மன வருத்தமும் இல்லாமல் பாதுகாத்துக்கிறது ரொம்ப அவசியம். இதோட சுபவரியன்னு பார்த்தோன்னாக்கா குடும்பத்துல பெற்றோர் பெரியவங்களுக்கு சில தேக குறைபாடுகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால மருத்துவரை அணுகி ஆலோசனை பெறுவது, மருத்துவ செலவு கொஞ்சம் இருக்கும்.
இதோட தொழில் ரீதியான அனுகூலம் இருக்கும், சுபவரிய பிராப்தம் இருக்குங்க. ஆனா முதலீடுகளுக்கு மட்டுமே எந்த ஒரு குறைவும் இல்லாம ஏற்றங்கள் இருக்கும். கையில நல்ல தாராளம் பணம் இருக்கும். அதே போல கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஏதாவது தெய்வங்களுக்கு வழிபாடுகள்ல குறைய வச்சிருக்கீங்களா? ஏதாவது வேண்டுதல்களை ரொம்ப நாள் நிறைவேற்றாம இருக்கீங்களா? அது போல விடுபட்ட தெய்வ வழிபாடுகளை இப்ப நிவர்த்தி செய்யுங்க. மகானுடைய தரிசனம், அவனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமா இப்ப கிடைக்கும். மேலும் இந்த மாதம்ங்கிறதே உங்களுக்கு சுகபோக மாதமா தான் இருக்கும். நீங்க நினைச்சதெல்லாமே நடக்கும். வருமானம் சீரா இருக்கும். கடன் பிரச்சனைல இருந்து வெளிவர போறீங்க. உற்சாகத்தோட செயல்பட போறீங்க. வேலையில அப்படி இப்படி கொஞ்சம் டென்ஷன் இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு சூழ்நிலை உங்களுக்கு சாதகமா இருக்கும். குடும்ப நலன்ல அக்கறை கூடும். வீட்டுல இருக்கக்கூடிய உடல் ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்கோங்க. செலவு மட்டுமே கட்டுக்குள்ள வச்சுட்டீங்கன்னா இந்த மாதம்ங்கிறது உங்களுக்கு ராஜா மாதிரி இருக்கும். இதோட உங்களுக்கு கொஞ்சம் நஞ்சம் இருக்கக்கூடிய நல்லது நலச்சிருக்க செவ்வாய்க்கிழமைகள் தோறும் முருகப்பெருமான வழிபாடு செய்றது மீன ராசிக்கு சிறப்பு வாய்ந்த பரிகாரமா இருக்குங்க. இதை அடுத்து இந்த மாதம் மீன ராசிகளுக்கு அனைத்து கிரக சஞ்சாரமும் சாதகமா இருக்குங்க. பொருள் சேர்க்கை இருக்கு. விருந்து நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு அமையும். செவ்வாய் சஞ்சாரம் இடமாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு காரியங்கள்ல இருந்த தடைகள் தாமதங்களை விலக்கி வைக்கும். இரவு நேரத்துல ரொம்ப நேரம் கண் விழிச்சிருக்கிறது, இரவு நேரம் பயணம் போகிறது, இதை வந்து மீன ராசி தவிர்க்கணும். அதே போல தொழில் வியாபாரத்துல எதிர்பார்த்த விட கொஞ்சம் லாபம் கூடுதலாகவே கிடைக்கும். தொழில் வியாபாரத்துல ஈடுபட்டிருக்குங்க ஆண்களோ பெண்களோ கொஞ்சம் பிஸியா இருப்பீங்க. செலவுகள் கூடும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு கூடுதலா உழைக்க வேண்டியிருக்கும். கடன் விவகாரங்கள்ல கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்குங்க. மற்றபடி பொறுப்புகள் கூடும். குடும்பஸ்தானத்தை அதன் அதிபதி செவ்வாயை அலங்கரிக்கிறதுனால குடும்பத்தில் இருக்கவங்களால கொஞ்சம் மன வருத்தம் வந்து போகும். வாழ்க்கை துணைக்கிட்ட வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்துல இது நாள் வரைக்கும் இருந்த குறைகள் இப்ப பூர்த்தியாகும். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவதன் மூலம் செலவு அப்படிங்கிறது கொஞ்சம் கூடுங்க. விருந்தினருடைய வருகை இருக்கும். இதோட பெண்களை பொறுத்த வரைக்கும் பயணங்கள் போக வாய்ப்பு இருக்குங்க. எடுத்த வேலையை செய்து முடிக்க கொஞ்சம் காலதாமதம் ஆகலாம். வழக்கத்தை விட கொஞ்சம் கூடுதலா உழைக்கிற மாதிரி தான் சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. அடுத்த கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரும். நண்பர்களால உங்களுக்கு இருக்கக்கூடிய தொல்லைகள் தன்னால விலகும். கண்கள் உபத்திரம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கண் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருங்க. அடுத்த அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய கடமைகளை சரிவர செஞ்சினா போதும், நன்மைகள் அதிகமா கிடைக்கும். இதோட உங்களுடைய அறிவாற்றலும் சரி செயல் திறமையும் சரி கூடுங்க. உழைப்பு வீண் போகாது. இதோட மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில வெற்றி பெற கொஞ்சம் கூடுதலா நேரம் ஒதுக்கி பாடங்களை படிக்கிறது நல்லது. பொறுப்புகள் அதிகமாகும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது ஆனி மாதம் மீன ராசிக்கு பொதுப்படியே அப்படி இருக்கணும். இப்போ மீன ராசியில கூட ஒரு நட்சத்திரத்துக்குமே எந்த மாதிரி பலன்களை கொடுக்க போகுது இந்த ஆனி மாதம். சத்திய வழியில நடக்கூடிய நம்முடைய மீன ராசிக்காரர்களுக்கு பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம். கௌரவத்தை முன்னாடி நிறுத்தி வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு ஆனி மாதம் யோகமான மாதம். சுகஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய ராசிநாதன் குரு எட்டு பத்து பன்னிரெண்டாம் இடங்களை பார்க்கிறாரு. இது வரைக்கும் உங்க வாழ்க்கையில இந்த சங்கடங்கள் எல்லாமே விலக போகுது.
உடல்நிலையில் இந்த பாதிப்புகள் விலகப் போகுது. முன்னேற்றம் ஏற்படும். எதிரிகளால ஏற்படுத்த தொல்லைகள், நெருக்கடிகள் காணாமல் போகும். அலுவலகத்துல உங்களுக்கு ஏற்படுத்த பிரச்சனைகளுக்கு முடிவு வரும். உங்களுடைய செல்வாக்கு அந்தஸ்து உயரப்போகுது. செய்து வரக்கூடிய தொழில ஆதாயம் அதிகமாகுது. புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். வேலைக்காக முயற்சி செய்றவங்களுக்கு நீ எதிர்பார்த்த தகவல் வரும். விரயங்கள் கட்டுக்குள்ள வரும். மனசில் நிம்மதி உண்டாகும். வெளியூர் பயணங்களால் ஆதாயம் கிடைக்கும். குடும்பத்துல இருந்து வந்த நெருக்கடிகள் விலக போகுது. சிலருக்கு புதிய சொத்து சேரும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு வரப்போகுது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை கூடும். விவசாயத்துல முன்னேற்றம் ஏற்படும். உழைப்பாளர்களுக்கு நீங்க எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். உங்களுக்கு வர வேண்டிய பணம் கைக்கு வரும். மேலும் உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் ஜூலை மாதம் நான்காம் தேதி. அந்த ஒரு நாள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னா ஜூன் மாதம் முப்பது, ஜூலை மூணு, பன்னிரெண்டு. இந்த நாட்களை நல்ல காரியங்கள் ஏதாவது செய்யணும்னா இந்த நாட்களை நீங்க செஞ்சு பாருங்க, நல்லது நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் மற்றும் வழிபாடு வியாழக்கிழமைகள் தோறும் குரு பகவானை வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டாகும். அடுத்த உத்திரட்டாதி நட்சத்திரம். மன உறுதியோடு செயல்பட்டு வெற்றி பெறக்கூடிய உங்களுக்கு ஆனி மாதம் அதிர்ஷ்டமான மாதம். ஏன்னா விரயஸ்தானத்துல சனி ராகு சஞ்சாரம், ராசிநாதனுடைய சுப பார்வை இங்க இருக்கிறதுனால அவர்களால ஏற்படுத்தின நெருக்கடிகள் இப்போ உங்களை நெருங்காமல் போகும். இது வரைக்கும் நீங்க சந்திச்சுட்டு வந்த போராட்டம், சங்கடம் எல்லாமே முடிவுக்கு வரும். மனசுல இருந்த குழப்பம் விலகும். நிம்மதியா தூங்கக்கூடிய அளவுக்கு எல்லாமே மாறும். இதோட சத்ரு ஜெயஸ்தானத்தை சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் கேது உங்க வாழ்க்கையை வளமா மாத்துறாங்க. உடல் பாதிப்பு, நெருக்கடிகள் எல்லாமே இருந்த இடம் தெரியாமல் போகும். வியாபாரம் தொழில ஏற்படுத்த போட்டி மறைய போகுது, எதிர்ப்பு மறைய போகுது. வேலையில ஏற்படுத்த பிரச்சனைக்கு முடிவு வரும். வம்பு வழக்கல் அப்படி இருந்தவங்க வாழ்க்கை நிலையில மாற்றம் ஏற்படும். மாதம் முழுவதுமே சுக்கிரனுடைய சஞ்சாரம் சாதகமா இருக்கிறதுனால மனசில் நிம்மதி உண்டாகும். முகம் வந்து பொலிவடையும். பொன் பொருள் சேர்க்கை ஏற்படுது. சிலருக்கு புதிய சொத்து சேரும். இதே பணியாட்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். அந்நியரால உங்களுக்கு ஏற்படுத்த நெருக்கடிகள் இப்ப இல்லாமல் போகும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்புகள், பதவிகள் வந்து கிடைக்கும். கடந்த கால நெருக்கடிகள் இப்ப விலக போகுது. உழவு தொழில லாபம் அதிகமாகும். மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை உண்டாகும். கணவன் மனைவிக்கு இணக்கம் ஏற்படும். குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகமாகும். உங்களுக்கு சந்திராஷ்டமங்க ஜூலை மாதம் ஐந்தாம் தேதி. அந்த ஒரு நாள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள். ஜூன் முப்பது, ஜூலை மூணு, எட்டு, பன்னிரெண்டு இந்த நாட்களை நல்ல காரியங்களை செய்ய பயன்படுத்திக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் மகாலிங்கேஸ்வரரை வழிபாடு செய்ய சங்கடங்கள் நீங்கும். அடுத்து ரேவதி நட்சத்திரம். புத்திசாலித்தனம், நிதானமாக செயல்படக்கூடிய உங்களுக்கு ஆனி மாதம் நன்மையான மாதம். புதன் சாதகமா சஞ்சாரம் பண்றதுனால எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாக மாறும். எதிர்பார்த்த பணம் வரும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். இடம், வீடு, வாகனம் வாங்கக்கூடிய கனவுகள் நனவாகும். இதுல ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் கேது உடைய ஆற்றலை அதிகப்படுத்துறாங்க. எதிர்பார்ப்பு பூர்த்தி செஞ்சு வைக்கிறாங்க. செல்வாக்கு உயர்த்தி வைக்கிறாங்க. இது நாள் வரைக்கும் மத்தவங்களுக்காக வாழ்ந்த உங்களுக்கு இனி உங்களுக்காக வாழக்கூடிய சூழ்நிலை அமையும். உடல் பாதிப்புகள் விலகி சுறுசுறுப்பாக செயல்பட போறீங்க. விரயஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய சனி ராகுவிற்கு குருவுடைய பார்வை கிடைக்கிறதுனால வரிய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். அத்தியாவசியமான தேவைக்கு மட்டுமே செலவு செய்வீங்க. சேமிப்பு உயரும். மன நிம்மதி ஏற்படும். வெளியூர் பயணத்துல ஆதாயம் உண்டாகும். விவசாயம், வியாபாரம், சுய தொழில் இது சம்பந்தப்பட்ட முயற்சிகள்ல முன்னேற்றம் அடைவீங்க. வேலையில ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். பதவி உயர்வுக்கு தடையாக இருந்த கோர்ட்டு கேஸ் வழக்குகள் முடிவுக்கு வரும். எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும்.
மாணவர்களுக்கு படிப்புல இருந்த தடைகள் விலகும். உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் ஜூலை ஆறாம் தேதி. அந்த ஒரு நாள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள். ஜூன் முப்பது, ஜூலை மூன்று, ஐந்து, பன்னிரெண்டு இந்த நாட்களை நல்ல காரியங்களை செய்ய பயன்படுத்துங்க. நல்லதே நடக்கும். ஸோ இதில் உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் ஆண்டாள் வழிபாடால நன்மைகள் பெருகும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள். இதோட பொதுவான பரிகாரம் மற்றும் வழிபாடு. நவகிரகங்கள்ல குரு இருக்கார் இல்லைங்களா, அவரை வியாழக்கிழமைகள்ல வணங்கி வர வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகும், மன அமைதி ஏற்படும். இதோட உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் வியாழன் மற்றும் வெள்ளி. இந்த நாட்கள்ல ஏதாவது நல்லது செய்யணும்னு நினைச்சிருந்தீங்கன்னா தாராளமா இந்த நாளில் தொடங்குங்க, ரொம்ப அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஸோ ஒட்டுமொத்தமா மீனராசிக்கு இந்த ஆனி மாதம் அதிர்ஷ்டகரமான மாதம். பண விஷயத்துல, செயல்பாடுகள்ல, மன ரீதியாகவும் உயர்வுக்கு போக போறீங்க. உற்சாகம் மனசுல பெருக்கெடுக்கும். மகிழ்ச்சிக்கு குறைவில்லாத ஒரு சாதகமான மாதம்தான். வாழ்த்துக்கள்.